ஹலோ எம்ஜிஎஸ், நம்ம தமிழ் சினிமால அடுத்தடுத்து மாஸ் நடிகர்களோட படங்கள் வெளியாக இருக்கு. venkatprabhu இயக்கத்துல vijay அண்ணா நடிச்சிருக்க goat படம் ரிலீஸுக்கு தயாராகி இருக்கு. இந்த படத்தோட பட்ஜெட் 300 கோடின்னு சொல்லப்படுது. இந்த படம் வர செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாக போகுது. இந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் செம மாசம் நடந்துட்டு வருது. அதே போல siruthaisiva இயக்கத்துல 300ல இருந்து 350 கோடி பட்ஜெட்ல surya அண்ணா நடிக்கிற kanguva படம் தயாராகிட்டு வருது. இந்த படம் வர அக்டோபர் அன்னைக்கு ரிலீஸ் ஆக தயாரா இருக்கு. இந்த நிலையில இந்த ரெண்டு படத்தோட பிசினஸ் செம மாசம் நடந்துட்டு வருதுன்னு சொல்லப்படுது. Vijay அண்ணாவோட goat படத்தோட ஓவர்சீஸ் பிசினஸ் 53 கோடி வரை நடந்திருக்குன்னு சொல்லப்படுது. அதே போல surya அண்ணாவோட kanguva படத்தோட ஓவர்சீஸ் பிசினஸ் 40 கோடி வரைக்கும் நடந்து இருக்குன்னு சொல்லப்படுது. Surya அண்ணாவோட திரை பயணத்திலேயே kanguva படத்தோட வியாபாரம் தான் மாசா நடந்திருக்குன்னு சொல்லப்படுது. சரி, ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்க இன்னும் இங்கதான் இருக்கீங்களா? முடிஞ்சிருச்சு, வீட்டுக்கு போங்க.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.